iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் சிறைக்கு சென்ற கிருஷ்ணா. யாழ்ப்பாண youtuber கிருஷ்ணாவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளையில் நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போன்று வெளியான இவரது காணொளி சர்ச்சையாக மாறியிருந்தது. இதனால் youtuber கிருஷ்ணா உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே youtuber கிருஷ்ணாவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பண்டிகை காலத்தில் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐயாயிரம் ரூபாய் பொதியொன்றை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கு வழங்குகிறோம். அஸ்வெசுகம இல்லாத ஆனால் அஸ்வெசுகமவிற்காக எதிர்பார்த்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு இந்த நிவாரணம் வழங்க உள்ளோம் எனவும், நாட்டரிசி, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, சின்மீன், சிவப்பு சீனி, கோதுமை மா, சமபோச, சோயா உள்ளிட்ட பதினைந்து தொடக்கம் பதினேழு கிலோகிராம் எடையுள்ள உணவுப் பொருள் பொதியொன்றை நாங்கள் வழங்குவோம் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறியுள்ளார். காணாமல் போன அதிகாரியை தேடும் போலீசார். புத்தளம் மாவட்ட வனவிலங்கு அலுவலகத்தில் பணிபுரிந்த மேலதிக நிர்வாக வன அதிகாரி ஒருவரை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். குறித்த அதிகாரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் முதல் காணாமல் போயுள்ளார். வனவிலங்கு அதிகாரியின் மனைவி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே முப்பது அன்று நிட்டம்புவ போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக அத்தனகல நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் பதினேழு அன்று குற்ற புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து காணாமல் போன நபரை கண்டுபிடிக்க மேலதிக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நிட்டம்புவவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது நபரை கண்டுபிடிக்க சிஐடியினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். பூமிக்கு திரும்பினார் வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸ். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் தனது சகாக்களுடன் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பினார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு எட்டு நாள் பயணமாக சென்ற சுனிதா வில்லியம்ஸ் எதிர்பாராத நிகழ்வுகளால் சுமார் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்பியுள்ளார். அவர்கள் பயணித்து வந்த டிராகன் விண்கலம் இலங்கை நேரப்படி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று அதிகாலை சுமார் மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் புளோரிடா அருகே கடலில் இறங்கியது. சக வீரரான புட்ச் வில்மோருடன் அவர் பூமிக்கு திரும்பிய காட்சிகள் வைரலாக பரவி வருகின்றன. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.